ஞானகுரு அவர்கள் நமக்கு அருள் உரைகளை உபதேசமாக கொடுக்கப்படும் பொழுது ஒவ்வொரு முறையும் என் குருநாதர் காட்டிய அந்த அருள் வழிப்படியே தான் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன் என்று சொல்வார். இந்த உபதேசத்திலே நமக்கு ஞானகுரு உபதேசம் கொடுப்பதை நாம் கேட்டு பழகியிருக்கின்றோம். ஆனால் ஈஸ்வரப்பட்டர் எனக்கு எப்படி உபதேசம் கொடுத்தார் என்பதை இதில் ஞானகுரு தெரியப்படுத்துகின்றார்கள். ஏன் மணிக்கணக்காக உங்களுக்கு உபதேசம் செய்கிறேன் என்பதையும் இதில் குரு விளக்கம் கொடுக்கின்றார்கள். நாம் பரிணாம வளர்ச்சியில் வந்தவர்கள்தான் பல கோடி நிலைகளில் விஷத்தை வென்றிடும் சக்தியாக அந்த உறுப்புகளாக பெற்று மனிதனாக வளர்ச்சி பெற்று வந்த பின் இந்த மனித வாழ்க்கையில் நம்மை அறியாது வரக்கூடிய விஷங்களை வெல்ல தவறினால் மீண்டும் மிருக நிலையைத்தான் அடைய வேண்டியிருக்கும். விஷ ஜந்துகளின் உருவத்தை பெற வேண்டி வரும். ஆகவே உன்னில் எது, எந்த நிலை நீ அடையப் போகின்றாய் என்று குருநாதர் இப்படித்தான் என்னை தெளிவாக்கினார். பத்து நிமிடத்தில் அல்லது அரை மணி நேரத்திலே இந்த உபதேசத்தை சொல்லிவிட்டு சென்று விடலாமே என்று நீங்கள் நினைக்கலாம். ஏன் இப்படி குருநாதர் எதை எதையோ எத்தனையோ விஷயங்களை நிறைய விஷயங்களை மணிக்கணக்காக சொல்கிறார் என்று. ஆனால் முதலிலே அந்த பரிணாம வளர்ச்சியிலிருந்து மனிதனாக வந்த நிலையும் மனிதனுக்கு பின் அடைய வேண்டிய நிலையையும் குருநாதர் எம்மை தெளிவாக்கும் பொழுது குறைந்தபட்சம் அதற்கு ஏழு நாட்கள் ஆகிவிட்டது என்று சொல்லியிருந்தார். ஏழு நாட்களாக அந்த விளக்க உரைகளை ஒவ்வொன்றையும் எனக்கு கொடுத்து ஒவ்வொரு உணர்வின் அலையும் எப்படி பதிவ பதிவாகின்றது, பதிகின்றது, அந்த பதிந்த உணர்வுகளை, அதாவது உனக்குள் பதிவு செய்த உணர்வுகளை நீ எப்படி மீண்டும் நினைவு கொண்டு அதை நுகர வேண்டும், அதை நுகர்ந்த பின் நீ எதையெல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டும், அதை மாற்றிக்கொண்ட நிலையில் உனக்குள் நீ எதனை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று இதையெல்லாம் உணர்த்திவிட்டு சிந்தித்து பார்த்து அந்த செயலுக்கு கொண்டு வா என்று குருநாதர் இந்த சக்திகளை கொடுத்தார். அந்த குருநாதர் எனக்கு கொடுத்த அதே உணர்வைத்தான் அந்த இயற்கை நிலையில் இருந்து உங்களுக்கும் இப்பொழுது பதிவாக்குகின்றோம். நீங்கள் பெற வேண்டியது எது, உங்களுடைய அடுத்த எல்லை எது என்று நீங்கள் அதை சிந்தித்து கடைசி எல்லை எது என்பதை நீங்களே முடிவு செய்து அந்த நிலையை பெறுங்கள். ஏனென்றால் அந்த வழியினை, அந்த எல்லையை அடைந்தவர் தான் நமது குருநாதர். வைகுண்ட ஏகாதசி அன்றுதான் ஏகாந்த நிலையில் கொண்டு சப்தரிஷி மண்டல எல்லையை அடைந்தார். அவர் மட்டுமல்ல, அவருடைய வாழ்க்கையில் அவருடைய மனைவியாரும் கணவன் சொன்னபடி அந்த அருள் உணர்வுகளை பெற்று வளர்த்து கொண்ட பின் அவரும் அவருடன் இணைந்தே வாழ்ந்தார். அதன் வழியில் இவர் உடலை விட்டு சென்ற பின் மனைவியும் தன்னுடன் அரவணைத்து உணர்வு கொண்டு விண்ணின் ஆற்றலை தனக்குள் கருவுற்று உணவின் தன்மை ஒளியாகும் நிலைகள் பெற்று இந்த உடலை விட்டு சென்ற பின் ஈஸ்வரப்பட்டரும் அவர் மனைவி இருவருமே ஒளியின் சரீரமாக சப்தரிஷி மண்டலத்தில் நிலை கொண்டுள்ளார்கள். ஆனால் அவர் ஒரே நிலையில் செயல்பட்டவர் அல்ல, பல வழிகளிலும் வந்தவர். அதாவது எத்தனையோ வகைகளில், எத்தனையோ உடல்கள், எத்தனையோ உணர்வுகள், எத்தனை எத்தனை நிலைகளிலேயோ அது ஒவ்வொன்றிலும் எவ்வாறு செயல்பட்டது என்பதை அதைத்தான் எனக்கு தெளிவாக்கி கொண்டு வந்தார். இருந்தாலும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் எதையாவது ஒன்றை சொல்வார். இது சரியா என்பார். சரிதான், இதுதான் சரி என்று சொன்னால் அப்படியே விடமாட்டார். எப்படி சரி, எப்படி சரி என்று கேட்பார். அது சரி என்ற நிலையில் சொன்னாலும் அவர் சொன்ன முறைப்படியே நான் சரி என்றாலும் கூட திரும்ப கேட்டு அது எப்படி சரி என்று கேட்டு இது அல்ல, இதற்குள் இந்தந்த நிலைகள் இப்படி மாற்றி இருக்கின்றது என்றும் ஒவ்வொரு உணர்வுகளிலும் ஒவ்வொரு இணை சேர்க்கப்படும் பொழுது இந்த உணர்வுகள் எப்படி மாறுபடுகிறது என்ற நிலையை உள் உணர்வாக ஒவ்வொன்றுக்கும் கேள்விக்கு மேல் கேள்வியாக, கேள்விக்கு மேல் கேள்வியாக எழுப்பி அதை தெளிவாக்கி கொண்டே வருவார். ஆக இது எல்லாமே நாம் நம்முடைய எல்லை, அந்த முடிவு என்பது உயிர் ஒளியானது. நம் உணர்வுகளை எல்லாம் அந்த உயிரோடு ஒன்றி ஒளியாக மாற்றுதல் மாற்றிடல் வேண்டும். அதை மாற்றுவதற்குத்தான் இந்த உபதேசம். ஆக குருநாதர் எனக்கு உபதேச வாயிலாக ஏழு நாட்களாக கொடுத்தார் என்று சொல்லுகின்றோம். உங்களுக்கு சில மணி நேரங்கள் தான் தொட்டு தொட்டு அவ்வப்பொழுது கொடுத்து கொண்டு வருகின்றேன். ஆகவே குருநாதர் பெற்ற அந்த உணர்வுகளை நீங்களும் எம்முடைய உபதேசங்களை முழுமையாக கேட்டு அதை வளர்த்து கொள்ள வேண்டுகிறேன் என்று இதிலே வழிகாட்டுகின்றார்கள்.